அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நான் முன்னாடி மீன் வாங்கி விட்ட புதுசில் போட்ட ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் இப்போத்தான் இந்த மீனை பற்றி இன்னொரு வீடியோ நான் போட போகிறேன். இது ரொம்ப நாளாக போடணும்னு நினைக்கல, டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி போட்டுறணும்னு முடிவு எடுத்துட்டேன். இந்த தொட்டியில் வந்து நான் மீன் விடும்போது பாக்கெட்டில் இருக்கும்போது அந்த கோல்டு ஃபிஷ் வந்து குட்டி மீனை சாப்பிட்ருச்சு. ஒரு மீனை மொத்தம் வந்து ஆறு மீன் வாங்கினோம். ஆறு மீன், மூணு ஜோடி ஆறு மீன். கோல்டு பீஸ் நல்லா பிக் சைஸில் இருந்துச்சு. ஆனால் வந்து ஆனா பொண்ணான்னு தெரியல. அதுக்கு வந்து ஜோடி இல்லைன்ட்டாங்க, அவங்க ஷாப்பில் இல்லைன்ட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு மீனாக வாங்கி விட்டேன். அப்புறம் மற்ற ரெண்டு குட்டி மீன்கள், ரெண்டு ஜோடி நாலு ஃபிஷ்ஷு. அது வந்து ஒன்று கப்பி ஃபிஷ்ஷு குட்டி போடும், இன்னொன்று வந்து கொஞ்சம் க்ரீன் கலரில் கலரில் ஷேட் அடிக்கும். இப்போ அது மட்டும்தான் இருக்குது. அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. நான் வாங்கின ரொம்ப குட்டி மீன். அப்புறம் அதுக்கு ஒரு ஜோடியாக ரெட் கலர் இருந்துச்சு. மொத்தம் மூணு மீனையும் இந்த கோல்டு ஃபிஷ் சாப்பிட்ருச்சு. அதோட சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரொம்ப நாளாச்சு இதில் விட்டுன்னு சொல்லிட்டு, இது பெரிய சைஸ் தொட்டி, அதனால தான் அந்த மோட்ரு ஃபில்ட்ரு கொடுத்தாங்க பெரிய சைஸ் தொட்டிக்குன்னு. சின்ன சைஸ் இந்த மாத்திரை காட்டுறல, அந்த சின்ன சைஸ் தொட்டின்னா அதுலேயும் நிறையா மீன் வளர்க்கலாம். அந்த மீன் அந்த தொட்டியை க்ளீன் பண்ணி அதில் தண்ணி ஊற்றி அதில் இந்த ஒயிட் கலர் மாத்திரை, மீ மீனுடைய மாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஒரு வாரம் நிறையா மீன்கள் சாப்பிடும் ஒரு வாரத்துக்கு. என்கிட்ட இருக்கிறது மூணு மீன், அஞ்சு மாத்திரை இருக்கும் அந்த அட்டைக்குள்ளே. மீனுடைய ஃபுட்டு தான் அது, வெள்ளை கலரில். அதை ஒன்று போட்டோம். நம்ம எங்கேயாவது டூர் போகிறோம் அல்லது நமக்கு வீட்லேயே நிறையா ஒர்க் இருக்குன்னா அந்த அந்த ஃபுட்டை போட்டால் போதும். இது வந்து இன்னும் இருக்குது அந்த ஃபுட்டு, முக்கால்வாசி க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருக்குது. இது வந்து இந்த சின்ன தொட்டியில் க்ளீன் பண்ணி போட்டு அதுக்கு ஆக்சிஜனுக்கு வந்து மணி பிளான்ட்டை வச்சு வச்சுட்டோம், ரெடி பண்ணி வச்சுட்டோம். அது எல்லாமே அந்த ஃபோட்டோ ஸ்டில்லு இருக்குது. வச்சுட்டா அந்த ஒயிட் கலர் ஃபுட்டை வந்து பார்த்தா காணோம். அப்புறம் வந்து நிறையா அந்த எப்பவும் போடுற ஃபுட்டை தூக்கி போட்டால் நிறையா சேர்ந்துருச்சு. அந்த ஃபுட்டை அந்த ஃபுட்டை இந்த கோல்டு ஃபிஷ் நல்லா சாப்பிட்டு இறந்து போச்சுங்க. வந்து பார்த்தா மீன் செத்து கிடக்கு, ஒரு கோல்டு ஃபிஷ்ஷு. அப்புறம் மூணு மீனில் ஒரு மீன் போச்சா, அதை தொட்டியை க்ளீன் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றி அந்த மீனையும் செடிக்குள்ளேயே பிதைச்சி வச்சுட்டு ரெண்டு மீனை இந்த ஸ்க்ரப்பரு, அந்த பூச்செடி, அந்த மீன் தொட்டியில் உள்ளது, அந்த ப்ரெஷ்ஷு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வச்சு அந்த ப பெரிய பிக் சைஸ் மீன் தொட்டி இருக்குல்ல, தண்ணிலாம் நான் எடுக்கலை. அந்த பழைய தண்ணியவே நல்லா க்ளீன் பண்ணி இது நல்ல ஒரு ஃபில்டரு ஆக்சிஜன். பெரிய சைஸ் தொட்டியவே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வச்சு அப்புறம் அந்த ஃபில்டரை ஒரு அஞ்சு வாட்டி போட்டோன்னே, நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கு போட மாட்டேன், லைட்டாக தான் போட்டு விடுவேன். நல்லா அழுக்கையெல்லாம் எடுத்துரும்.
ஆக்சிஜன் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆக்சிஜன் ஃபில்டரை வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு பாஞ்சு மட்டும்தான் இருக்கும். அது வந்து அந்த ஃபில்ட்ரு வந்து மேலே வரையும் தண்ணி இருக்கணும். ஃபில்ட்ரு மேலே வரையும் தண்ணி இருக்கணும். அப்புறம் பத்தாக்குறைக்கு தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சோப்புலாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நல்லா அலசிட்டு நல்லா வெயில்லையும் காய வச்சு அது உள்ளே உள்ள பாஞ்சை நம்ம மோந்து பார்த்தோம்னா அந்த மீன் தொட்டியில் உள்ள பாசம் இருக்கும்ல, அந்த வாடை அந்த ஸ்மெல் தான் வந்துச்சு. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீன் தொட்டி வைக்கிற மாதிரியான இடம் அமைப்பு இல்லாமல் நான் செல்ஃபில் வச்சுருக்கேன் தொட்டி. அதனால் தண்ணி வந்து சுத்தம் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். நான் சின்ன தொட்டியை வந்து முதல் செல்ஃப் கீழே உள்ள செல்ஃபில் வச்சுருந்தேன். அவ்வளோதான், எனக்கு பிடிக்கும்னு வாங்கி வளர்க்குறேன். Okay friends.